கோடை கணக்கில் பணத்தை வீட்டில் வைத்துவிட்டு பூட்டாமலேயே செல்லும் மக்கள், கதவுகளே இல்லாத shani shingnapur கிராமம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நைட் நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எல்லா கதவையும் நல்லா சாத்தி பூட்டு போட்டிருக்கோமான்னு பார்த்துட்டு தூங்குவீங்க. சில சமயம் தூங்க போன அப்புறம் கூட கதவெல்லாம் நல்லா சாத்திருக்கோமான்னு சந்தேகப்பட்டு திரும்ப போய் செக் பண்ணியிருப்பீங்க. ஆனா ஒரு கிராமத்துல யாரோட வீட்டுக்கும் கதவே கிடையாதான். வீட்டு ஜன்னலுக்கு கூட கதவு வைக்க மாட்டாங்களாம். எந்த கடையும் மூடி வைக்க மாட்டாங்களாம். பேங்க் கூட இரவு நேரத்துலையும் திறந்தே தான் இருக்குமா. கோடி கணக்கில் பணம் வீட்டில் இருந்தாலும் வீட்டு கதவை பூட்டவே மாட்டாங்களாம். இது வரைக்கும் எந்த ஒரு திருட்டுமே அந்த ஊர்ல நடந்தது இல்லையா. அப்படியே ஏதாச்சும் திருட்டு நடந்தா அவங்க உயிரே பறி போற அளவுக்கு அந்த ஊரோட காவல் தெய்வம் தண்டனை கொடுக்குமா. இப்படிப்பட்ட விசித்திரமான கிராமம் எங்க இருக்கு, யார் அந்த ஊரோட காவல் தெய்வம், ஏன் அந்த ஊர்ல திருட்டே நடக்கிறது இல்லை அப்படிங்கிறத பத்தியும் 300 வருடத்திற்கு முன் நடந்த உண்மை சம்பவத்தை பத்தி இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவில் உள்ள மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு ஆறு ஓடி இருக்கு. அந்த ஆற்றுல ஒரு நாள் திடீர்னு வெள்ளம் கரை புரண்டு ஓடி இருக்கு. ஆற்றுங்களில் இருந்த பொருட்கள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டு ஒரு வாரத்திற்கு அப்புறம் தான் வெள்ளம் நின்றுருக்கு. நிலையில வெள்ளம் அடைந்ததுக்கு அப்புறம் வெள்ளத்துல ஒரு பெரிய கருப்புக்கல் ஒன்று ஆற்று வழியா அடித்து வரப்பட்டு அந்த ஊர்ல கிடந்திருக்கு. அப்படியான கருமை நிறக்கல் அப்பகுதியில் எங்கேயுமே இல்லை. இப்படி ஒரு கருமையான கல் எங்கிருந்து வந்திருக்கும் என எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. அதனால் மக்கள் அந்த கல்லை பார்க்க குவிந்திருக்காங்க. அந்த கல்லை கல் என நினைத்து தொடுவதற்கே அப்பகுதி மக்களுக்கு ரொம்ப பயமா இருந்திருக்கு. சிலர் இது ஏதோ வினோதமான பொருள் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அப்பொழுது ஒருவர் ஒரு குச்சியை வைத்து அந்த கல்லை ஓங்கி அடிச்சிருக்காரு. அப்பொழுது அந்த கல்லிலிருந்து ரத்தம் பீச்சி வெளியே வந்திருக்கு. இதை பார்த்த மக்கள் எல்லாரும் கதறி அடித்து ஓடி அவங்க வீட்டுல தஞ்சமடைஞ்சுக்கிறாங்க.
அன்று இரவு அந்த ஊர் தலைவரோட கனவுல போன சனி பகவான், நான் தான் அந்த கல் வடிவில் வந்திருக்கேன், உங்க எல்லாரையும் பாதுகாக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அந்த கல்லை அந்த ஊரில் உள்ள மக்களுக்கு நேரடியாக தான் அருள்பாலிக்கும்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுது. மறுநாள் காலையில் இதை ஊர் மக்களிடம் அவர் சொல்றாரு. அதற்கு பிறகு அந்த கல்லை சனீஸ்வர பகவானாக வழிபட துவங்கினாங்க. கோவில் கட்ட முடிவெடுத்து சனீஸ்வர பகவான் நேரடியாக மக்களோட தொடர்பில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூரையே இல்லாமல் வெட்ட வெளியில் ஒரு மேடை மட்டும் அமைத்து அதில் வந்து சனீஸ்வர பகவானை பிரதிஷ்டை செஞ்சாங்க. பிறகு அந்த வீடுகளில் கதவு இருந்தால் அதை எடுக்க சொல்லி அந்த ஊர் தலைவர் உத்தரவிடுறாரு. இந்த ஊர் மக்கள் எல்லாரும் கதவில்லாத வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு உத்தரவிடுறாரு. அப்பொழுதுதான் சனி பகவானோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் நம்பினாங்க. அப்போது அந்த ஊர் மக்கள் எல்லாரும் கதவில்லாமல் இருக்கிறதுனால இந்த ஊர்ல திருட்டு இல்லைன்னா ஏதாவது பாதுகாப்பற்ற சம்பவங்கள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சனி பகவான் கிட்ட வேண்டிக் கொள்றாங்க. அன்று முதல் இன்று வரை அந்த ஊர்ல திருட்டே நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே சில திருட்டுகள் நடந்திருந்தாலும் அவங்களுக்கு உயிரே போயிடும் அப்படிங்கிறது அந்த ஊர் மக்களோட நம்பிக்கை. அதற்காக சில சம்பவங்களை அப்பகுதியில் உள்ள மக்கள் வந்து சொல்றாங்க. அதனாலேயே பயம் ஏற்பட அப்பகுதிக்கு செல்லும் யாருமே அந்த ஊர்ல இருந்து எதையும் திருடி வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பல ஆண்டுகளா அந்த ஊர்ல ஒரு திருட்டு சம்பவம் கூட நடக்கவில்லை.
எந்த வீட்லேயும் கதவும் இல்லை, வெறும் துணிகளால் தான் மூடப்பட்டிருக்கும். இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிக்னாபூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் சனி பகவான் வெட்ட வெளியில் அருள்பாலித்து அந்த ஊர் மக்களுக்கு காவல் தெய்வமாக இருந்துட்டு வர்றாரு. நீங்கள் shirdi போயிருந்தீங்க அப்படின்னா அங்கே சாய்பாபாவுக்கு அடுத்து நீங்கள் அதிகமாக கேள்விப்படுற பேர் shani shingnapur சனி பகவான் தான். கிராமத்தில் உள்ள மக்களுக்கு எந்தவித திருட்டுகளோ அல்லது அசம்பாவிதங்களோ நடக்காமல் சனி பகவான் பாதுகாத்துட்டு வருவதா அந்த ஊர் மக்கள் உறுதியாக நம்பி வராங்க. இந்த பழக்கம் வெறும் 300 ஆண்டுகளுக்கு முன்பு தான் அங்கே வந்திருக்கு. நவகிரகங்களிலேயே மிக முக்கியமானவராகவும் நீதிமானாகவும் திகழ்வர் சனி பகவான். சனி பகவான் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அவங்க பண்ற நன்மைக்கும் தீமைக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி நீதியை வழங்கி சோதிக்கும் கிரகமாகவும் இருக்கிறாரு. எல்லாருக்குமே சனி பகவான் அப்படின்னா ஒருவித அச்ச உணர்வு கண்டிப்பாக ஏற்படும். சனி பகவான் யாருக்கும் பாரபட்சமே பார்க்க மாட்டார். அதே சமயம் யார் நல்லது செய்தாலும் அவங்களுக்கு செல்வத்தையும் இன்பத்தையும்
வாரி வழங்கும் வள்ளலாகவும் இருக்க தயங்க மாட்டார். ஜோதிடத்தை பின்பற்றாதவங்க கூட
சனி பெயர்ச்சி போது அவங்க ராசிக்கு என்னென்ன பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இவர் பேரை கேட்டாலே அண்ட சராசரமே ஆடி போகும். சாதாரண மனிதர் முதல் சகல சம்பத்துகளும் பெற்ற தேவர்கள் வரை நடுங்குவாங்க. அப்படிப்பட்ட சனி பகவானோட பிறப்பு பற்றி தெரிஞ்சுக்கலாமா? சூரிய பகவானின் மனைவியான சந்தியாதேவி ஒரு சிறந்த சிவபக்தையாவார். சூரியனோட வெப்பத்தால தன்னுடைய பலம் குறைந்து கொண்டே போகுது அப்படிங்கிற எண்ணம் வந்ததுனால சிவனை நோக்கி தவம் செய்ய முடிவெடுக்கிறாங்க. ஆனால் சூரிய பகவானை தனியா விட்டு செல்ல அவங்களுக்கு மனசே இல்லை. தன்னுடைய நிழலை கொண்டு சாயாதேவி அப்படிங்கிற ஒரு பெண்ணை அவங்கள போலவே உருவாக்குறாங்க. அதற்கு பின் சாயாதேவியிடம் தான் இருந்து செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நீ செய்ய வேண்டும் அப்படின்னு கூறிட்டு குதிரை வடிவம் எடுத்து சிவனை நோக்கி தவம் இருக்க செல்றாங்க. சூரிய பகவானும் சாயாதேவியை சந்தியாதேவி அப்படின்னு நினைத்து அவங்களோட வாழ தொடங்குறாங்க. அவங்க இருவருக்குமே கிருதவர்மா அப்படிங்கிற ஆண் குழந்தை பிறக்குது. அது யாருன்னா நம்ம சனீஸ்வர் பகவான் தான். தபதி என்ற பெண் குழந்தையும் பிறக்கிறது. தாயின் சாயல் சனி பகவானுக்கு வந்ததால் நிழலை போன்று கருமையான நிறத்தில் தான் இருப்பாரு. சிறு வயதிலிருந்தே சனி பகவானின் செயல் வந்து சூரிய பகவானுக்கு சுத்தமா பிடிக்கல. இதனால் சூரிய பகவான் வந்து சனி பகவானை காட்டிலும் மற்ற குழந்தைகளிடத்துல ரொம்ப அன்பா இருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் தந்தையோட அன்பிற்காக ஏங்கிய சனி பகவான் வளர வளர தந்தை மீது ரொம்ப வெறுப்பு கொள்கிறாரு. ஒரு கட்டத்தில் தன் தந்தையே அவரோட விரோதியை போல பார்க்க துவங்குறாரு. தன்னுடைய தந்தையை காட்டிலும் தான் சக்தி படைத்தவனாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைச்சு காசிக்கு சென்று அங்க ஒரு லிங்கம் ஒன்றை எழுந்தருள செய்கிறாரு. பின் பல்லாண்டு காலம் சிவனை நோக்கி கடுந்தவம் புரிகிறார். சனி பகவானோட பக்தியை கண்டு மெய் சிலித்த சிவபெருமானே அவர் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் கேள் அப்படின்னு கேட்கிறாரு. கிரகங்களில் ஒருவராய் இருக்க வேண்டும். நவ கிரகங்களில் தன்னுடைய பார்வைக்கே வலிமை அதிகமாக இருக்க வேண்டும். தன் தந்தையை விடவும் தன் உடன் பிறந்தவர்களை விடவும் பலசாலியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சுருக்கமாக சொல்ல போனால் உங்களுக்கு அடுத்த இடத்தை எனக்கு தர வேண்டும் அப்படிங்கிற வரத்தை கேட்கிறாரு. சனி பகவானின் தவப்பயன் காரணமாக ஈசன் அவர் கேட்ட எல்லா வரங்களையும் அள்ளி தந்திருக்காரு. அன்று முதல் சனீஸ்வரன் என்று அழைக்கப்பட்டார். ஈஸ்வரனிடமிருந்து பல அற்புத வரங்களை பெற்றதால் சனியை கண்டு இன்று வரை தேவாதி தேவர்கள் முதற்கொண்டு பலரும் அஞ்சுகின்றனர். ஆனால் சனிக்கே தொல்லை கொடுத்தவர்கள் அனுமனும் விநாயகரும் என்று பல புராண கதைகள் கூறுகின்றன. சிவபெருமானிடமிருந்து சனீஸ்வரன் வரம் பெற்ற பிறகு திருநள்ளாற்றில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு வந்து சிவனை வழிபட்டதாக கூறப்படுகிறது. திருநள்ளாற்றில் சனீஸ்வரனுக்கு இப்போது தனி சன்னதி இருக்கிறது.
நமது ஜோதிட புராணங்களில் மிகவும் அச்சுறுத்து கிரகம் என்றால் அது சனி கிரகம்தான். நீதியின் அரசரவர். சனி திசையில் இருக்கும் மனிதர்களுக்கு ஒருவித பயத்தை மனதில் உருவாக்குவார் சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் யாரேனும் தவறான பாதையில் செல்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு மரண பயத்தையே காண்பித்து விடுவாராம். அவரின் சக்தியை கொண்டு எந்த வஞ்சகம் மற்றும் துரோகம் செய்கிறவங்க, பாவங்களை பற்றி பயப்படவே பயப்படாதவங்க, மற்றவர்களின் பொருளுக்கு அதிகபட்சமாக ஆசைப்படுறவங்க, மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுப்பவர்கள் என யாரும் சனி பகவானிடமிருந்து தப்ப முடியாது. அவர்களின் தவறுகளுக்கு ஏற்ற தண்டனை கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைத்தே தீரும்.
சனி யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டாரு. யமனா இருந்தாலும் சரி, சிவனா இருந்தாலும் சரி, தன்னோட வேலையை கரெக்டா பண்ணிடுவாரு. சனி நேர்மையான கடவுள்னு சொல்லலாம். அவரை யாராலையும் ஏமாத்த முடியாது. அப்புறம் சனி பகவான் ஒரு ஊனமுற்றவர்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அவரோட ஒரு கால் ஊனமுற்று இருக்கும்னு சொல்றாங்க. அதுக்கு 3 விதமான ஸ்டோரியும் சொல்றாங்க. அதை பத்தி பார்க்கலாம். ராவணன் சிறந்த ஜோதிட நிபுணர்னு நமக்கு தெரியும். ராவணனோட மகன் கருவுல இருந்தப்போ தன்னோட மகன் அழியாத சிறந்த மாவீரனாகவும் தோல்வி அடையாதவனா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால அவரோட ஜாதகத்தை குறிக்கிறாரு. அவர் பிறக்கும் போது எல்லா கோள்களும் வெற்றி லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கும்படி கட்டளை விதிச்சிருக்காரு ராவணன். அவருக்கு பயந்துகிட்டு எல்லா கோள்களும் 11வது இடத்துல இருந்திருக்காங்க. மேகநாதன் பிறக்கிற சமயத்துல சனி பகவான் மட்டும் 12வது இடத்துக்கு மாறி போயிடுவாராம். மகன் சிரஞ்சீவியா பிறந்துட்டான்னு சந்தோஷப்படுறாரு ராவணன். அப்புறம்தான் தெரியுது சனி பகவான் சொன்னதை கேட்காம இடம் மாறிட்டார்னு. அந்த கோபத்துல ராவணன் சனி பகவானை துரத்தி துரத்தி அடிச்சு அவர் காலை உடைச்சிருக்காரு. அதனாலதான் சனி பகவான் ஒரு கால் நொண்டியா ஊனமுற்றவரா ஆனார்னு ஒரு கதை சொல்றாங்க. இன்னொரு கதையில சிவபக்தையான சனியோட அம்மா சாயாதேவி தினமும் சிவனுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு வழிபட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் சிவனுக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி சிறு பிள்ளையா இருந்த சனி பகவான் பசியில அந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டிருக்காரு. அதனால கோபப்பட்ட சாயாதேவி சனியை திட்டியிருக்காங்க. கோபப்பட்ட சனி பகவான் பெத்த அம்மானு கூட பார்க்காம காலால எட்டி உதிச்சிருக்காரு. அதனால அவர் கால் ஊனமா போச்சுன்னு சொல்றாங்க. இன்னொரு கதையில சனி பகவான் தன்னோட பெரியம்மாவான சந்தியாதேவிய தப்பா பேசிடுவாராம். தன்னோட அம்மாவை தப்பா பேசினனால யமதர்மராஜா சனியோட காலை வெட்டிட்டாருன்னு சிலர் சொல்றாங்க. இந்த 3 கதை மூலியமா சனி பகவானுக்கு ஒரு கால் ஊனம்னு மட்டும் நல்லா தெரியுது. சனி பகவானோட கால் எதனால ஊனமாச்சுன்னு உண்மையான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காரணத்தினாலதான் சனி பூமியை சுத்தி வர 30 வருஷம் ஆகுதுன்னு சொல்றாங்க. சனி பெயர்ச்சின்னு சொல்ற ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கும் 2.5 வருஷம் டைம் பொறுமையா எடுக்கிறாரு. அடுத்து சனி பகவான் எப்படி சிவனுக்கே 7.5 சனி பிடிக்க வச்சாருங்கிற கதையை பத்தி பார்க்கலாம். சிவபெருமானுக்கு 7.5 சனி பிடிக்கிற நேரம் வந்திருக்கு. சனி பகவான் கைலாயத்தை நோக்கி வந்திருக்காரு. இவரோட பார்வை நம்ம மேல படக்கூடாதுன்னு எல்லா தேவர்களும் ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. அதோட சனினால சிவபெருமான பிடிக்க முடியாதுன்னு பெருமையா சொல்லியிருக்காங்க.
ஆனா அங்க சிவபெருமான் பயந்து போய் பார்வதி தேவி கிட்ட என்னைய பிடிக்கிறதுக்காக சனி வந்துட்டு இருக்கான், அவன்கிட்ட மாட்டாம நான் போய் தவம் இருக்கேன்னு சொல்லிட்டு போறாரு. சிவன் ஓடுறத பார்த்து சனி பகவானும் பின்னாடி தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. தேவர்கள் எல்லாரும் பயந்து போய் பாக்குறாங்க. என்னடா இது, பரமாத்மாவான சிவனே சனிக்கு பயந்து இப்படி ஓடுறாரேன்னு சனி சக்தியை பத்தி பேசி பயந்துருக்காங்க. சிவன் ஒரு குகைக்குள்ள போய் யாராலையும் உள்ள நுழைய முடியாதபடி குகையை அடைச்சுக்கிட்டு 7.5 வருஷமும் ஆழ்ந்த தியானத்துல இருந்திருக்காரு. 7.5 வருஷம் முடிஞ்சதும் குகையை திறந்து வெளியில சிவன் வராரு. வெளியில சனி பகவான் உட்கார்ந்திருக்காரு. சனியை பார்த்து ஏளனமா சிவன் சிரிக்கிறாரு. பாத்தியா, உன் 7.5ல இருந்து நான் தப்பிச்சிட்டேன், உன்னால என்ன பிடிக்க முடியலன்னு சொல்லி சிரிக்கிறாரு. சனி பகவான் கெத்தா எழுந்திருச்சு உங்களை உங்க மனைவி மக்கள் கிட்ட இருந்து பிரிச்சு எந்த வேலையும் செய்ய முடியாதபடி ஒரே இடத்துல இருக்க வச்சதே அடியேன் நான் தான், என்னோட பணி நல்லபடியா முடிஞ்சிட்டுன்னு சொல்றாரு. கடமை தவறாம தன்னையே 7.5 வருஷம் சனி பிடிச்சதால மெய் சிலிர்த்து போறாரு சிவன். தனக்கு நிகரான ஈஸ்வரன் பட்டத்தை கொடுத்திருக்காரு. நவகிரகத்துல ஈஸ்வரன் பட்டம் பெற்றது சனி பகவான் மட்டும்தான். சனி ராவணன் சொன்ன இடத்துல இல்லாம மாறினதாலதான் மேகநாதன் ராமாயண போர்ல லக்ஷ்மணன் கையால இறக்க நேர்ந்துச்சு. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா ராவணன் சாகுறதுக்கும் நம்ம சனி பகவான் ஒரு காரணமா இருந்திருக்காருங்க. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். நவகிரகங்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்த ராவணன் தன்னோட அரியணைக்கு போக 9 படிக்கட்டுக்கு பதிலா 9 கிரகங்களையும் அவங்கள காலால மிதிச்சு ஏறி போய் தான் ராவணன் சிம்மாசனத்துல உட்காருவாராம். அதுல சனி பகவான் தன்னோட பார்வை ராவணன் மேல பட்டா அவருக்கு கெடுதல் நடக்கும்னு நல்ல எண்ணத்தோட தலைய பூமியை பாக்குற மாதிரி திரும்பி படுத்திருப்பாராம். ராவணனோட அட்டூழியத்துக்கு முடிவு கட்ட நினைச்ச நாரத முனிவர் ராவணன் கிட்ட வந்து, ராவணா, உன் சொல்லுக்கு பயந்து எல்லா கிரகங்களும் படிக்கட்டா படுத்திருந்தாலும் இந்த சனி மட்டும் ஒன்ன அவமதிக்கிற மாதிரி முதுக திருப்பி படுத்திருக்காருன்னு சொல்றாரு. அதை கேட்டதும் கோபப்பட்ட ராவணன் சனிய முகம் மேல் நோக்கி பாக்குற மாதிரி படுக்க சொல்லியிருக்காரு. சனியும் அப்படி படுத்திருக்காரு. ராவணன் ஒவ்வொருத்தரையும் மிதிச்சு மேல போகிறப்போ சனிய காலால மிதிக்கிறாரு. அப்போ சனியோட வக்ர பார்வை ராவணன் மேல படுது. அதனாலதான் ராமாயண போர்ல ராவணனை ராமரால அழிக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. அதோட நம்மளும் சனி பகவான கோவில்ல வழிபடும் போது நேருக்கு நேரா நின்னு சாமி கும்பிடக்கூடாது. வலது பக்கம் ஓரமா நின்னுதான் சனியை வழிபடணும்னு சொல்வாங்க. சனியோட பார்வைக்கு ஏன் இவ்வளவு தீமைகள் நடக்குதுன்னு கேட்டா நிறைய சாபங்கள் வாங்கியிருக்காரு சனி பகவான். ஏன் கட்டின மனைவியே சனிக்கு சாபம் கொடுத்திருக்காங்க. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். சனி பகவான் எப்போதும் தவம் இருந்துகிட்டே இருப்பாராம். அவருக்கு இல்லற வாழ்க்கையில இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்திருக்காரு. ஆனா அவங்க அம்மா சித்ராங்கதாங்கிற கந்தர்வனோட மகள் தாமினிய சனிக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. திருமணமான பிறகும் சனி மனைவியோட சந்தோஷமா வாழ்க்கை நடத்தாம சிவ பூஜை பண்றது, தவம் இருக்கிறது, பிரம்மச்சாரி மாதிரியே பண்ணிட்டு இருந்திருக்காரு. தாமினி ஆசையா கணவர்கிட்ட போகும்போதெல்லாம் சனி சிவ பூஜை பண்ணிட்டு இருந்ததால தாமினியோட உணர்வை மதிக்கல. அதனால கோபப்பட்ட தாமினி சனி பகவானுக்கு நீங்க செய்யற பூஜைகள் தவம் எல்லாம் கெடுதல் தான், உங்களுக்கு பலனா கிடைக்கும், என்னைய பார்க்காத நீங்க இனி யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு தீமைகள் மட்டும்தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சனிக்கு 2 மனைவிகள் இருந்திருக்காங்க, தாமினி அப்புறம் நீலிமா. இவங்களுக்கு 2 பிள்ளைகளும் இருந்திருக்காங்க. அவங்க பேரு குளிகை, குளிகன். சனி பகவான் பிடியில இருந்து யாரும் தப்பிக்க முடியாதுன்னு சொல்வாங்க. ஆனா 2 பேரு அவரோட பார்வையிலேருந்தும் 7.5 சனியிலேருந்தும் தப்பிச்சிருக்காங்க.
அதை பத்தி பார்க்கலாம். ராமாயண காலத்துல ஹனுமான் ராமர் ஸ்ரீலங்கை போறதுக்காக பாறைகளை எடுத்து பாலம் கட்டிட்டு இருந்திருக்காரு. ஹனுமானுக்கு 7.5 சனி ஆரம்பிக்க இருந்துச்சு. ஹனுமான் கிட்ட போய் சனி பகவான் உங்களை 7.5 வருஷம் பிடிக்க போறேன்னு சொல்றாரு. ஹனுமான் சனி கிட்ட ராமர் இலங்கைக்கு போறதுக்காக உதவி செஞ்சுட்டு இருக்கேன், இதை செஞ்சு முடிச்சதும் நானே உங்களை தேடி வரேன், அப்போ என்னை புடிச்சுக்கோங்க, கொஞ்சம் காலதாமதம் பண்ணுங்கன்னு வேண்டி கேட்கிறாரு. கடமை தவறாத சனி பகவான் அவ்வளோ காலம்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லி உடனே ஹனுமானோட தலையில உட்காந்து பிடிச்சிருக்காரு. ஹனுமான் முன்னாடியே விட அப்போ ரொம்ப பெரிய பாறைகளை தலைமையில வச்சு சுமந்து வந்து பாலம் கட்டுறாரு. ஹனுமானுக்கு வலியே தெரியல. அந்த வலியெல்லாம் சனி பகவானுக்கு விழுந்திருக்கு. வலி தாங்க முடியாத சனி பகவான் உடனே அவரை விட்டு விலகி போயிடுவாரு. நீங்க செய்யற பணி நல்ல விதமா நடக்கட்டும், அதனாலதான் 7.5 வருஷம் இருக்க வேண்டிய நான் 7.5 நிமிஷத்திலேயே உங்களை விட்டு விலகி போறேன்னு சொல்லியிருக்காரு. சனி கிட்ட உள்ள நல்ல குணம் 7.5 வருஷம் ஆரம்பிச்சா நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம நல்ல விஷயங்களை செஞ்சா 7.5 வருஷம் கொடுக்க வேண்டிய கஷ்டத்தை வெறும் 7.5 வினாடியிலேயே கொடுத்துட்டு நல்லதை உங்களுக்கு செய்வாரு. அப்புறம் சனி பகவான் விநாயகரை பிடிக்க போவாராம். அப்போ இன்று போய் நாளை வான்னு சொல்லி அலக்கழிச்சுட்டே இருந்திருக்காரு. அதனால சனி பகவான் விநாயகரை பிடிக்க மாட்டாராம். விநாயகரையும் ஹனுமானையும் வழிபட்டா நமக்கு சனியோட தொந்தரவு இருக்காதுன்னு சொல்வாங்க. விநாயகரை சனியால பிடிக்க முடியலன்னு ஒரு ஸ்டோரி இருந்தாலும் விநாயகருக்கு ஒரு பெரிய தண்டனைய சனி பகவான் கொடுத்திருக்காருன்னு இன்னொரு ஸ்டோரியும் இருக்கு. சிவனுக்கு மகன் பிறந்திருக்காருன்னு சொன்னதும் எல்லாரும் கைலாயத்தை நோக்கி விநாயகரை பார்க்க போயிருக்காங்க. கைலாயமே விழா கோலத்துல இருந்திருக்கு. தன்னோட விருப்ப கடவுளான சிவனோட மகனை பார்க்க ஆசைப்பட்ட சனி கைலாயத்துக்கு போக அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்கிறாரு. உன் பார்வைப்பட்டா தீங்கு விளையும், உன்னை எல்லாரும் ஒதுக்குவாங்க, அதனால நீ அங்க போக வேணாம்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் பிடிவாதத்தோட சனி கைலாயத்துக்கு போவேன்னு சொல்றாரு. அவங்க அம்மாவும் யாருக்கும் தெரியாம ஓரமா இருந்து பார்த்துட்டு வான்னு சொல்றாங்க. சனி கைலாயத்தை நோக்கி வரதை பார்த்த தேவர்கள் எல்லாரும் ஓடி ஒளியிறாங்க. இவர் பார்வைப்பட்டா நமக்கு கெட்டதுதான் நடக்கும்னு. சனி கைலாயத்துல கால் வச்சதுமே கைலாயமே சாஞ்சிருக்கு. பார்வதி தேவிக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிடுது. அழகான விநாயகரை பாக்குறாரு சனி. அதனால அவரோட வக்ர பார்வை விநாயகர் மேல விழுது. காவலுக்கு இருந்த விநாயகரை யாருன்னு தெரியாத சிவபெருமான் பிள்ளையாரோட தலையை வெட்டிடுறாரு. அப்புறம் யானையோட தலையை வச்சாங்கன்னு நமக்கு தெரியும். அப்படி நடந்ததுக்கே சனியோட பார்வைதான் காரணம்னு சொல்றாங்க. இவரு நம்மளை கஷ்டப்படுத்துறாருன்னு நினைக்க வேண்டாம். இவர் நமக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைப்பாரு. அதோட நம்மள நல்ல செயல்களை செய்யவும் வழி நடத்துவாரு. நீங்க கோவில்ல போய் சனியை வழிபடணும்னு இல்ல, சனியோட கால் ஊனமா இருக்கிறதால ஊனமுற்றவங்களுக்கு நல்லது செஞ்சா அது சனி பகவானுக்கே உதவி செஞ்ச மாதிரின்னு சொல்றாங்க. சனி பெயர்ச்சின்னு கேட்டாலே கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்க கூட நம்ம ராசிக்கு என்ன பலன்னு தேடி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு சனி பெயர்ச்சி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். இப்போ சனி பெயர்ச்சி பத்தி பார்ப்போம். சனி பெயர்ச்சி அப்படின்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு 2.5 வருஷம் பெயர்ச்சி அடைகிறது தான் சனி பெயர்ச்சின்னு சொல்றாங்க. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கருப்பு கலர் ட்ரெஸ் போடுறது, நீல கல் வச்ச மோதிரம் போடுறது, எள் மூட்டை கட்டி நல்லெண்ணெயில விளக்கு போடுறது, இல்லாதவங்களுக்கு ஊனமுற்றவங்களுக்கு உதவி செஞ்சா சனி பகவான் கிட்ட இருந்து தப்பிக்கலாம். அவர் நமக்கு நல்லதை மட்டும் செய்வாரு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, புதுசா ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல போடுற எல்லா பதிவுகளுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.